இந்த லெசனில் நாங்கள் லேர்ன் பண்ண போகிறது SEO goal இல்லை SEOக்கு பிளான் பண்ணுறது ஏன் இம்பார்ட்டண்ட்டுங்கிறத பார்க்க போகிறோம். இதுவும் சில மோஸ்ட் ஆஃப் the SEO கோர்ஸில் இருக்காது, நிறைய பேர் இதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. நான் பர்சனலாக இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு, அதனால தான் ஒரு எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து இதுக்குன்னு ஒரு எக்ஸ்ட்ரா லெசன் அலோகேட் பண்ணியிருக்கேன். இது பார்க்க ரொம்பவே ஈஸியாக இருக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலான்னு தோணலாம். ப்ளீஸ் ட்ரஸ்ட் மீ, இதை நீங்கள் கரெக்டாக யோசித்து இதுக்கெல்லாம் பிளான் பண்ணால் தான் உங்களுக்கு SEO நீங்கள் பண்ணுற நேரமாக அந்த SEO கேம்பெயினை சக்ஸஸ் ஆகிற வைக்கக்கூடிய சான்சஸை இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ரொம்பவே நிறையா பர்சன்டேஜ் ஐ மீன் சான்சஸை நீங்கள் கூட்டிக் கொள்றீங்கன்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட்டு வந்து SEO கோல்ஸை பிளானிங்கை நான் எப்படி பார்க்குறேன்னா, உங்கள் பிஸ்னஸ்க்கு GPS மாதிரி பார்க்குறோம். நீங்கள் ஒரு கார் டிரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரம் ஒரு லொக்கேஷனை GPS போட்டுட்டு நீங்கள் அதை டிரைவ் பண்ணி போகிற நேரம் எப்படி உங்களை கிளியராக அந்த ட்ராக்ல வச்சுருக்கு, ஒரு ப்ராப்ளம் நடந்தால் எப்படி வேறு ரூட் எடுக்கணும், அதில் எவ்வளோ டைம் எடுக்கும், எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, உங்களோடயே இருந்து உங்களை பிளான் பண்ணி கூட்டிகிட்டு போகுதோ அதுக்கு தான் SEO goal ரொம்பவே முக்கியம். ஏன்னா கிளியர் டிரெக்ஷன்ஸ் கொடுத்துரும். கிளியராக உங்களுக்கு இப்படி போகணும், இப்படி செய்யணும், நான் இதை கிளியராக பண்ணணும், இந்த இடத்துல நான் இது பண்ணணுங்கிறது வரும். ஒரு எண்ட் பாயிண்ட் அந்த இடத்துல உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அதனால தான் டிரெக்ஷன் கிளியராக இருக்குது. ப்ரோக்ரஸை நீங்கள் மெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் ஜஸ்ட் நான் SEO பண்ண ஒன்றாவதுல வரணுங்கிறத மட்டும்தான் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை அச்சீவ் பண்ணலன்னு நினைக்கலாம். ஆனால் அதுக்குள்ளேயே எவ்வளவோ கோல்ஸை நீங்கள் அச்சீவ் பண்ணியிருப்பீங்க. அது எல்லாமே ஒரு ப்ரோக்ரஸை மெஷர் பண்ணால் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது பண்ணாத பட்சத்துக்கு தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஈஸியாக நீங்கள் கேல்குலேட் பண்ணி உங்கள் மெத்தட்ஸு உங்கள் SEO ப்ரோசஸை ஃபைன் டியூன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். கோல் செட் பண்ணு வந்ததுக்கப்புறம் அதில் ரெண்டு மெயின் இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் மைண்டில் எடுத்துக்கொள்ளணும். ஒன்று டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இன்னொன்று மானிட்டரி இல்லை மணி இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்கிறது. SEO வந்து ஃப்ரீ தான், ஆனால் வந்து அது ஃப்ரீயாக இருந்தாலும் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ரெண்டு வகையில் அது எடுக்கும். நீங்கள் கம்ப்ளீட்லி ஃப்ரீன்னு போயிட்டீங்கன்னா எல்லா ஒர்க்குமே நீங்களே லேர்ன் பண்ணி நீங்களே பண்ணி ஒரு குறிப்பிட்ட அளவு SEO நீங்கள் பண்ணி தாராளமாக ரேங்க் பண்ண ட்ரை பண்ணலாம். இல்லை பெய்டில் போனீங்கனாலும் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி சில சில ஒர்க்கை ஈஸி பண்ணிடலாம், இன்னொருத்தர் ஹையர் பண்ணலாம். SEO service இப்போ நான் ஆஃபர் பண்ணுறேன், எனக்கிட்ட வர்ற கிளைண்ட்ஸ்லாம் எப்படி அவங்களால பண்ண முடியலை, ஒரு எக்ஸ்பர்ட் ஹையர் பண்ணுவோன்னு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஹையர் பண்ணலாம். இல்லை நீங்களே SEO பண்ணணும்னு நினச்சாலும் SEO டூல்ஸாக இருக்கட்டும், சர்வீசஸ் அதுகெல்லாம் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். ஸோ டைம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எப்படி யோசிக்கணும்னா, நீங்கள் இனிஷியலாக நான் SEO பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா செட்டப் டைம்னு ஒன்று அங்கே ஒன்று வந்துடும், டெய்லி மானிட்டரிங் டைம்னு ஒன்று வந்துடும், weekly content, weekly off page time, அப்புறம் மந்த்லி ரிவ்யூ. இது எல்லாத்துக்குமே நீங்கள் டைம் சரியாக அலோகேட் பண்ணணும். இனிஷியல் செட்டப்னா நான் SEO சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், இனிஷியலாக நான் என்னென்ன செட் பண்ணணும், என்னென்னலாம் கிளியராக பண்ணணும், எத்தனை பேஜஸ் க்ரியேட் பண்ணணும், எத்தனை கீவேர்டு, அப்படி இனிஷியல் செட்டப் தான். அது ஜென்ரலி 2 to 4 weeks. Daily மானிட்டரிங்னா ஒவ்வொரு நாளும் நான் வந்து எஸ்சிஓவில் எது எதெல்லாம் மானிட்டர் பண்ணும். இப்போ வந்து நாங்கள் சர்ப் ட்ராக்கிங்னு பண்ணுவோம், கூகுள் சர்ச் கன்சோல் ட்ராக்கிங் பார்ப்போம், கூகுள் அனலிட்டிக் ட்ராக்கிங் பார்ப்போம். ஸோ இது எல்லாத்துலேயுமே லாகின் பண்ணி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கொள்றதுக்கு நம்ம பண்ணுறது தான் டெய்லி மானிட்டரிங். வீக்லி கண்டென்ட் வந்து சிம்பிள். வீக்லி வந்து கண்டென்ட் ஆன் பேஜ் எஸ்சிஓவுக்கு இதுகளுக்கெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி என்ன க்ரியேட் பண்ணுறோம், அதுக்கு எவ்வளோ டைம் அலோகேட் பண்ணுறதுன்னு நம்ம பிளான் பண்ணுறோம். ஆஃப் பேஜ் SEO weekly நம்மளை எவ்வளோ ஆஃப் பேஜ் எஸ்சிஓக்கு டைம் பண்ணி பேக்லிங்க் பில்ட் பண்ணுறது, லிங்க் பில்டிங் பண்ணுறது, ரிலேஷன்ஷிப் ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப் பிராண்டோட க்ரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு ஃபைனலாக மந்த்லி ரிவ்யூவில் இது எல்லாமே ஒரு மந்த்லி ரிவ்யூவாக நீங்கள் பார்க்குறக்கு உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்குது, ஓவரால் பிக்சர் நீங்கள் பிரேக் டவுன் பண்ணி எல்லாமே செஞ்சுட்டு மந்த்லி இதில் வந்து என்ன செய்வீங்கன்னு சொன்னால் ஓவராலாக நீங்கள் பார்ப்பீங்க, இதில் என்ன நடந்திருக்கு, இதில் எது பாசிட்டிவாக இருக்குது, எது நெகட்டிவாக இருக்குது, அப்படி மந்த்லி ரிவ்யூ பண்ணுறது அது டைம் இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ வந்து மணி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வருவோம். ஃபஸ்ட்டு ஃப்ரீ ஆப்ஷனை நான் சொல்லிடுறேன். நீங்கள் ஃப்ரீ டூல்ஸை மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறீங்க. அதனால என்ன ஆகும்னா செல்ஃப் லேர்னிங் ரொம்பவே கூட இருக்கும் ஃப்ரீ ரிசோர்ஸ் பண்ணுற நேரம். ஏன்னா நீங்கள் தான் லேர்ன் பண்ணணும், எல்லாத்தையுமே கொண்டு வரணும். DIYன்னு சொல்ல do it your செல்ஃப்னு சொல்லுவோம். அது கண்டென்ட் க்ரியேஷன்லேயும் வரும், SEO ஆப்டிமேஷன்லேயும் வரும். நீங்கள் தான் எல்லாத்தையும் செய்யணும். ஸோ அதை எல்லாமே லேர்ன் பண்ணி நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். Require more time investment. Even though அங்கே காசு, மணி, மானிட்டரி காசுங்கிற அந்த விஷயம் இல்லாட்டினாலும் உங்கள் டைம் அந்த இடத்துல ஒரு பேமெண்ட் ஆயிடுது, உங்கள் மணி ஆயிடுது. நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ டைம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு யூஸ் ஆகும். அதுதான் உங்களை ரேங்க் பண்ணவும் ஹெல்ப் பண்ணும். இதே பெய்டு வெர்ஷனுக்குள்ளே வர்றேன். பெய்டுக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னு சொன்னால் நீங்களே பேசிக் டூல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேபி 2000 to 5000 ரூபா ஜென்ரல் பேசிக் டூல்ஸ் எல்லாம். ஸோ அந்த மாதிரி டூல்ஸுகள் வாங்கலாம். கண்டென்ட் க்ரியேஷன் ஹெல்ப் பண்ணுறேன்னா அதுக்கும் டூல்ஸுகள் வாங்கலாம். டெக்னிக்கல் சப்போர்ட்டுக்கு யாரையாச்சும் ஹையர் பண்ணுறனாலும் அதை டிவெலப்பரை எல்லாருமே ஹையர் பண்ணிக்கொள்ளலாம். இல்லை ஆப்ஷனல் எக்ஸ்பர்ட் ஹெல்ப், இது எல்லாமே உங்கள் பட்ஜெட்டை பொறுத்து. ஒரு எக்ஸ்பர்ட்டை போகிற நேரம், SEO எக்ஸ்பர்ட்டை போகிற நேரம், இப்போ எனக்கிட்ட வர்ற நேரம் நான் என்னென்னலாம் யூஸ் பண்ணுவேன், இல்லை நீங்கள் இதை பெய்ட் டூல்ஸுகளை நீங்களே பண்ணுறேன்னா தாராளமாக பண்ணிக்கொள்ளலாம் லேர்ன் பண்ணி. இல்லை அதை எனக்கிட்ட வர்றீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல ஏன் எக்ஸ்பர்டிஸ் நாலேஜ், ஏன் டெக்னிக் டைமு அதுகளை யூஸ் பண்ணி ஒரு ஒரு சார்ஜ் ஒரு ஒரு கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், அவங்களோட காம்படிஷனை பொறுத்து இருக்கும். அப்போ தான் அவங்களுக்கு எது கம்ஃபர்ட்டோ அவங்களுக்கு எது சூட் ஆகுமோ அதை நம்ம பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பெய்டு வெர்ஷன் போகிறதும் இருக்கும். ஸோ கோல்ஸ் நம்ம மேக் பண்ணுற நேரம் இது எல்லாத்தையுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம கோல்ஸு, டிரெக்ஷனு, ப்ரோக்ரஸ்ஸு, டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்க்கணும், பட்ஜெட் இதுகளை பார்க்கணும், எல்லாமே. இது எல்லாமே பண்ணுற நேரம் ஆகும். என்ன ஆகும், நீங்கள் கோல்ஸே இல்லைன்னா ஒரு டிரைவிங் ஆன் பண்ணிட்டு நீங்கள் எங்கே போகணுன்னே தெரியாமல் நீங்கள் போய்கிட்டு இருப்பீங்க. கேட்டால் நான் போகணும்னு நினச்சாங்க, ஆனால் அதுக்கு எப்படி போகிறது எங்கே போகிறேன்னு தெரியாமல் எல்லா பக்கமும் நீங்கள் சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அது ஒன்று. வேஸ்டிங் மார்க்கெட்டிங் பட்ஜெட், நீங்கள் யூஸ் பண்ணுற காசாக இருக்கட்டும், போடுற டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு கோல்ஸ் இல்லைன்னு சொன்னால் அது வந்து வேஸ்ட்டாக போகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. மிஸ்ஸிங் your டார்கெட்டை மிஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு கூட இருக்கும். நீங்கள் வந்துக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நிறையா செய்யணும் நிறையா செய்யணும் நிறையா செய்யணும்னு செய்கிற நேரம் கடைசியில் வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ண, எது எங்களோட கோலு, எங்கிறது எங்களோட குறிக்கோளுங்கிறத தாண்டி மிஸ் பண்ணி போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அடுத்து லாஸ்ட் வந்து வே டு மெஷருக்கு பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷனே இருக்காது. எங்கே ஸ்டார்ட் ஆகிறோம், எங்கே போகிறோம், எந்த கீவேர்ட் ரேங்க் ஆகுது, எதுலேருந்து நம்மளுக்கு கூட டிராஃபிக் ஓடுது, எந்த சர்ச் இன்ஜின் நம்மளை ஹெல்ப் பண்ணுது, இந்த கேள்வி எதுக்குமே ஆன்சர் ஈஸியாக உங்களால் சொல்ல முடியாது. ஸோ வித்தவுட் கோல்ஸ் ரொம்பவே பேடு. இப்போ வந்து எப்படி குட் கோல் செட் பண்ணணும்னு சொல்கிறேன். ஏன்னா கோல்ஸ் எப்படி கோல் இல்லாமல் இருக்கிறது பேடோ, அதே மாதிரி நீங்கள் குட்டான ஒரு கோலை செட் பண்ணலான்ட்டுனாலும் அதுவும் பேடு தான். ஸோ இதில் எக்ஸாம்பிள்ஸ் தான் நான் வந்து கோல்லே வந்து 3-4 கேட்டகரி பிரிச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா traffic goals, lead generation goals, sales goal, brand awareness கோல்னு வச்சுருக்கேன். நீங்கள் இதில் எந்த கோல் வேணாலும் உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கொள்ளலாம். டிராஃபிக் கோலில் வந்து இப்போ நீ ஒருத்தர் வர்றாரு கிளைண்ட்டு, எனக்கு வந்து ஜஸ்ட்டு மோர் விசிட்டர் வரணும், இதுதான் என் கோலு சூப்பரான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா அவங்க வந்து சொல்கிற கோல் வந்து ரொம்ப புவராக வேர்ட் பண்ணி ஃபோக்கஸ்டாக இருக்கிறது. மோர் வெப்சைட் விசிட்டர்ஸ் அது கோல்னு சொன்னால் அது ஒரு வகையான கோல். ஆனால் அந்த கோலை நோக்கி தான் நீங்கள் போகணும்னா இல்லை. பெட்டர் கோல் வந்து I want to increase organic traffic. So அந்த இடத்துல அவர் கிளியராக சொல்கிறாரு, நான் வெப்சைட்டு டிராஃபிக்கை கூட்டணும், ஆனால் அது ஆர்கானிக்காக நான் சர்ச் இன்ஜின்லேருந்து கொண்டு வர்றது பெட்டர் கோல். அதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறது என்னன்னு பார்த்தா ஸ்மார்ட் கோல்னு நான் சொல்லுவேன். அது எப்படின்னா increase organic traffic from Coimbatore by 50% for textile related keywords in 6 months. இந்த கோலை பாருங்கள், எவ்வளோ ஃபோக்கஸ்டாக கிளியராக என்னென்னலாம் நான் அச்சீவ் பண்ணணும், என்னென்னலாம் நான் அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே கிளியராக சொல்லுது. ஆர்கானிக் டிராஃபிக் வரணும், அது கோயம்புத்தூர்லேருந்து வரணும், 50% ஆச்சும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கணும், அது டெக்ஸ்டைல் ரிலேட்டட் கீவேர்ட்ஸில், அதுவும் 6 மாதத்தில். ஸோ எல்லா நான் செய்ய வேண்டிய க்ரைட்டீரியாவும் அதில் கிளியராக வந்துட்டு. ஸோ நீங்கள் டிராஃபிக் கோல் செட் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கோல் தான் செட் பண்ணணும். லீட் ஜென்ரேஷன் வர்ற நேரம் எனக்கு நிறைய இன்கொயரிஸ் வரணும்னு சொல்கிறது புவர் கோல். ஏன்னா அந்த இடத்துல ரொம்ப கன்ஸ்ட்ரைன் பண்ணுறீங்க, நீங்கள் ஜென்ரல் பண்ணிட்டீங்க. பெட்டர் கோல் வந்து கண்டாக்ட் ஃபார்ம் சப்மிஷனை நான் கூட்டணும். அதே ஸ்மார்ட் கோல்னா பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் 50 குவாலிஃபைட் லீட். ஏன்னா லீடு எத்தனையோ வரும் ஸ்பேமாக. Qualified leads for from month organic search for our saree collection. So அது பெட்டர் ஸ்மார்ட் கோல். நீங்கள் ஸோ லீட் ஜென்ரேஷனில் கோல் செட் பண்ணுற நேரம் உங்களுக்கோ இல்லை உங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் பண்ணுற நேரம் இப்படி ஒரு ஸ்மார்ட் கோல் தான் பண்ணணும். அந்த இடத்துல நீங்கள் கிளியராக எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணணும். Sales, make more sales online, அது poor. Increase e commerce revenue. So நீங்கள் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸுகள் அந்த செட் பண்ணுற கோல்களே முக்கியம். இ காமர்ஸில் நான் ரெவன்யூவை கூட்டணும். அதே ஸ்மார்ட்னா இந்த percent of monthly revenue organic search விசிட்டர்ஸ்லேருந்து நான் இந்த Q4ல் செட் பண்ணணும். ஃபைனலாக பிராண்ட் அவேர்னஸ்க்கு வரோம். புவர் கோல் வந்து பிகம் மோர் பாப்புலர்னு சொல்கிறது, அதே பிராண்ட் விசிபிலிட்டியை கூட்டுறது பெட்டர். இது rank in top 3 for best textile shop in Coimbatore and related term within 6. So இந்த இடத்துல வந்து நம்ம கிளியராக நான் இதில் என்ன உங்களுக்கு சொல்ல வர்றேன்னு சொன்னால், பேசிக்காக நீங்கள் வந்து SEO campaign set ஆரம்பிக்கிற நேரம் கிளியராக உங்களோட SEO goals, SEO plan எல்லாமே கிளியராக பண்ணிடணும். நீங்கள் பண்ண போகிற டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டை கரெக்டாக பிளான் பண்ணிடணும். நீங்கள் பண்ண போகிறது மணி இன்வெஸ்ட்மெண்ட்டாக, டைமாக, அதுக்கு உங்கள் பட்ஜெட் என்ன, இல்லை உங்கள் ஃப்ரீயாக போகிறீங்கன்னா உங்கள் டைம் அவைலபிலிட்டி என்ன, இது எல்லாமே கரெக்டாக பண்ணி நீங்களே உங்களுக்கு ஒரு ஷெடியூல் க்ரியேட் பண்ணிக்கொள்ளணும், ஒரு ப்ரொசீஜர் க்ரியேட் பண்ணணும். நான் அதுக்கான டெம்ப்ளேட்டும் உங்களுக்கு நான் க்ரியேட் பண்ணி நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அந்த டெம்ப்ளேட் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் எக்ஸ்பிளைனும் பண்ணுறேன். அது மாதிரி ஒரு டெம்ப்ளேட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஸ்மார்ட் கோல் செட் பண்ணணும். ஃபோக்கஸ் ஆன் குவாலிட்டி, கரெக்டான குவாலிட்டியான SEO traffic கேதர் பண்ணுற மாதிரி இருக்கணும். கண்டினியூஸாக நீங்கள் பண்ணுற ப்ரோக்ரஸ் எல்லாத்தையுமே ட்ராக் பண்ணுங்கள். லாங் டேர்ம்க்கு எப்பயுமே கண்டிப்பாக திங்க் பண்ணுங்கள். ஷார்ட் டேர்ம்க்கு திங்க் பண்ணாதீங்க, லாங் டேர்ம்க்கு திங்க் பண்ணி கரெக்டான SEO பிளானிங்கோட செய்கிற SEO campaign ரொம்பவே ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். உங்கள் காசையுமே வேஸ்ட் பண்ணாது. ஸோ உங்கள் மணி முக்கியம், உங்களோட டைம் முக்கியம்னா கண்டிப்பாக இந்த டைமையும் எஃபர்ட்டையும் எடுத்து கிளியராக நீங்கள் செட் பண்ணுற மூலமாக உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நெக்ஸ்ட் லெசனில் நாங்கள் பார்க்கலாம்.